சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த நாஞ்சில் சம்பத் அவர்களை பற்றி சாட்டை துரைமுருகன் அதிரடியான ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதை பார்க்கும்போது கண்டிப்பாக என்னால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. தமிழக வெற்றிக் கழகத்தை வச்சு செய்கிறதுல இப்போது சாட்டை துரைமுருகன் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். நாஞ்சில் சம்பத் இப்போ டிவிகேல இணைஞ்சிருக்கார் இல்லையா, அதிலிருந்து வெளியே வந்தார்னா, அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்தார்னா என்ன, கண்டிப்பாக வருவார். வர்ற அன்னைக்கு அவர் இதை சொல்லுவார் பாருங்க அப்படின்னு சாட்டை ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது என்னன்னு கேளுங்களேன்.
எப்ப விஜய் நீங்க பார்த்து உங்க பிரச்சனையை சொல்லலையா? பார்த்தா தானே சொல்ல முடியும். அவன் தான் பார்க்க மாட்டானே. எப்ப கடைசியா பாத்தீங்க? சேரும் போது பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு போலியா? வீட்டுக்கு ஆம்பளைங்களே அனுமதி இல்லைங்க, ஆம்பளைங்களே போக முடியாது. வேற யார் போலாம்? ஆதோ போலாம். புச்சி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கூடவே வச்சிருக்கான் அப்படின்னு.
அது மட்டுமா, ஒரு வாரம் முன்னாடி நாஞ்சில் சம்பத் பேசிய ஒரு விஷயத்தை நாஞ்சில் மாதிரியே பேசி காட்டுறாரு. தமிழக வெற்றி கழகத்தை எப்படி கழுவி ஊற்றிருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லி.
அவருடைய கொள்கை என்ன? கொள்கைலாம் எங்கெங்க இருக்க அவர்கிட்ட? கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. விஜய் இந்த மாதிரி இதுக்கு கருத்து சொல்ல எஸ்ஐயா இருக்கும், எதுக்கு தான் கருத்து சொல்லியிருக்காரு? அவர் எதுக்குமே பேச மாட்டாருங்க. அவர் வெளியே வர மாட்டாரு. வெளியே வந்தா தானே பேச முடியும்.
இது எல்லாத்துக்கும் மேலே ஃபைனலாக ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க. 5000 ரூபா, வெறும் 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், திமுகவில் அவரையே அவர் திட்டி பேசிக்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு.
5000 ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத்து திமுகவை திட்டில, அவரையே திட்டுவாரு. நாஞ்சில் சம்பத் என்பவன் அவன் ஒரு தற்குறி, அவன் தரங்கட்ட பேர்வழி, வண்டியை வாடகைக்கு விடுறது மத்தியில வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன் நாஞ்சில் சம்பத்.
5000 ரூபா கூட 2000 ரூபா சேர்த்து 7000 ரூபாயா கொடுத்தீங்கன்னா அப்போ எப்படி பேசுவார் அப்படிங்கிறதையும் பேசி காமிச்சார். அதையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீங்க 2000 ரூபாய் கூட 7000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சத்துக்கு போயிடுவாப்புல. அவனெல்லாம் நீங்கள் வாயை வைத்து பிழைத்துக் கொடுக்கிற ஒரு வேற மாதிரி ஆளுங்க அவன், பேசாதீங்கன்றாப்புல.
<laughs>